கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் வந்துட்டோம். முதல் வசனம், ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள். அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது. வித்தியாசமான ஆச்சரியமான நீதிமொழிகளின் கடைசி அதிகாரம். தன் தாய் தனக்கு சொன்னதை சாலமோன் ராஜா இங்கே வச்சிருக்கிறார். அதாவது லேமுவேல் அப்படின்ற ஒரு ராஜா இஸ்ரவேல்லையோ யூதாவிலேயோ கிடையவே கிடையாது. இந்த லேமுவேல் என்பதற்கு தேவனுக்கு சொந்தமான, பிலாங்ஸ் டு காட் அப்படின்னு அர்த்தம். நிச்சயமா இது சாலமோனைத்தான் குறிக்கிறது என்று ரொம்ப தெளிவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆதாரம்தான். இங்கே ஒரு தாய் தன் மகனுக்கு சொல்லுகிற ஆலோசனை, அதிலும் முக்கியமாக எச்சரிக்கையாக பெண்ணை குறித்து, திருமணம் செய்யும் ஒரு பெண்ணை குறித்து சொல்கிற ஒரு ஆலோசனை தான் இது. இந்த ஒரு கோணத்தில் கூட நாம் இதை பார்த்து நமக்கான ஞானத்தை இதில் பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாவது வசனம், என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே. மூன்று விஷயங்களை ரொம்ப முக்கியமாக அழுத்தி சொல்கிறாங்க. என் மகனே, my son, என் கர்ப்பத்தின் குமாரனே, my son of my womb, என் பொருத்தனைகளின் புத்திரனே, சன் ஆஃப் my vows. அதாவது தேவனிடத்தில் பொருத்தனை பண்ணிக்கிட்டு எனக்கு பிள்ளையை கொடுத்தீங்கன்னா நான் ஊழியக்காரனாக்குறேன், எனக்கு பிள்ளையை கொடுத்தீங்கன்னா நான் ராஜாவாக்குறேன், எனக்கு பிள்ளையை கொடுத்தீங்கன்னா நான் உமக்கென்று தேவாலயத்தில் கொண்டு வந்து விட்டுறேன், இந்த மாதிரின்னு வச்சுக்கோமே. பொருத்தனைகளின் புத்திரன் அப்படின்னு ஒன்று வார்த்தை இருக்குது. ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனம், சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். உதாரணத்துக்கு நாம் இதை படித்தோம். ஒரு தாய் தனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் நசரேய விரதத்தில் வளர்ப்பதாக, அந்த மாதிரி பிள்ளைங்களோட முடியை வெட்ட மாட்டாங்க. அந்த குறிப்பாக சொல்கிறாங்க, கர்த்தருக்கென்று பொருத்தனை பண்ணுறாங்க, கொடுத்துருவேன் உமக்கென்றே அப்படின்னு சொல்லி அங்கே சொல்கிறாங்க. இப்போது இது போல் இந்த மகன் தாய் பொருத்தனைகளின் புத்திரனாக பெற்றுக்கொண்டதாக சொல்கிறாங்க. அப்போது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சன் இவர். மூன்றாம் வசனம், ஸ்திரீகளுக்கு உன் பெலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே.
இப்போ இவர் ராஜாவாக ஆயிட்டார், ராஜாவாக தான் இருக்கிறாரு. ராஜாவாக இருக்கும் பொழுது தாய் ஆலோசனை சொல்கிறாங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் இந்த வசனத்தில் பார்க்குறோம். ஒன்று ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. வழக்கத்தில் நாம் அந்த மாதிரி பேசுவோமா, சிந்திப்போமா, அப்படி ஒரு எண்ணம் நமக்கு இருக்கான்னு நமக்கு தெரியல. என்னென்னா, ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் கொடுக்காதேன்னு அர்த்தம். ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளை கொடுக்காதே. ஸ்திரீகளுக்கு பலனை, அதாவது ஒரு பெண்ணுக்காக எல்லாவற்றையுமே செய்ய வேண்டும் என்று சொல்லி உன்னை மொத்தமாக கொடுக்காதே. சில நேரங்களில் உலகத்தில் பார்க்கும்போது தான் நேசிக்கும் ஒரு பெண்ணுக்காக எல்லாவற்றையும் மிகப்பெரியதையும் உலகமே பாராட்டும்படியானதையும் கொடுக்கிற மாதிரி சில விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். உதாரணமாக தாஜ்மஹால் அப்படின்றது தான் நேசிக்க அந்த மனைவிக்காக கட்டின ஒரு கல்லறை தான் அது. அப்போ பாருங்க, அது எவ்வளவு பிரம்மாண்டமாக நூற்றாண்டுகளாக அது ஒரு நினைவு சின்னமாக உலக அதிசயமாக போற்றப்படுகிறது இல்லையா? அப்போ ஒரு ஸ்திரீக்காக அவ்வளவு பலனை ஒருவன் கொடுத்திருக்கிறான். ஆனால் அவன் தன் ஆத்துமாவை ரட்சிக்கும் வழியை அறியாதவன், ஜீவனுள்ள தேவனை அறியாதவன். அப்போ ஒரு பெண்ணுக்காக அந்த பெண்ணுக்கு இதையெல்லாம் செய்யணும் அப்படின்ற கடமையை தாண்டி மொத்த பலனையும் கொடுத்து விடாதே. ஏன்னா ஒரு பெண் அப்படின்றத விட வாழ்க்கையில் தேவனும் நம்ம ஆத்துமாவும் அந்த ரட்சிப்பும் நித்திய வாழ்வும் இவைகளெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஒரு பெண் நமக்கு முதல்ல கிடைக்கிறவங்க தாய், பிறகு சகோதரிகள், பிறகு மனைவி, பிறகு பிள்ளைகள், மகள்கள் வச்சுக்கோமே. இப்படிதானே உறவுகள் நீண்டு அந்த பெண்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கு மொத்த பலனையும், குறிப்பாக இங்கே ஒரு ராஜாவுக்கு சொல்றார். ஏன்னா ராஜாக்கள் ஒரு பெண்ணை தான் விரும்பி அடைய வேண்டும் என்று சொன்னால் ராஜ்யத்தையே கொடுத்துறன்ற மாதிரி, பாதி கொடுத்துறன்ற மாதிரி எல்லாம் சொல்றது உண்டு. அது ஒரு பைத்தியத்தினாலே செய்வதுண்டு. கதைகள், புராணங்கள் அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சுய மதிப்பை இழந்து, சுய கட்டுப்பாட்டை இழந்து ஒரு ஆண் பெண்ணுக்காக மொத்த பலனையும் கொடுப்பது அப்படின்றது. இப்போ நமக்கு பைபிள்லேருந்து ஒரு உதாரணம் ஞாபகம் வர்றதா இருந்தால், தெலீலாள் என்கிற ஒரு பெண் சிம்சோனிடத்தில் வருந்தி வருந்தி தொந்தரவு செய்து ஒரு சதிகாரியாக கேட்ட பொழுது தன் பலன் மொத்தத்தையும் கொடுத்த கணக்கு தாங்க. கடைசியில் நிர்கதியாக நின்று தேவனிடத்தில் கடைசி விண்ணப்பம் விண்ணப்பித்து பகைஞரை அழிக்கிற நிலைமை அவனுக்கு வந்தது. கண்கள் பிடுங்கப்பட்டு கேலி செய்யப்பட்டு அந்த ஒரு பரியாசம் பண்ணும் அளவுக்கு ஒரு மரணம் சிம்சோனுக்கு வரக்கூடாது. பாருங்க, தன் மொத்த பலனையும் தாரை வார்த்தது போல ஒரு பெண்ணுக்காக அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெண்ணுக்காக அப்படின்னு என்ன பண்ணுறோம்? நேற்று தினத்தில் ஒரு செய்தி, இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் அவர். மருத்துவமனையிலே பலர் வருவாங்க. இன்றைக்கி மீடியா அப்படின்ற ஒரு விஷயத்தில் நிறைய பேர் வருவாங்க, பேசுவாங்க, பேட்டி எடுப்பாங்க. அதில் ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவங்க பேச்சு இவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. அந்த பேச்சில் மயங்கினவர் எப்பொழுதும் அவருடைய பேச்சை கேட்கறதுக்காகவே அவங்க வெளியிடுகிற காணொளிகளை, ரீல்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது அப்படியே அவர்களுக்குள்ளே நட்பாக, அவங்க பேச்சை கேட்கலன்னா அவ்வளோதான்ற மாதிரியும், அவங்களுடைய காணொலியை பார்த்த உடனே அதுக்கான கமெண்ட்ஸை போட்டு அவர் அந்த பெண் பின்னாலே தன் இருதயத்தை அப்படியே அலைய விட்டுட்டார், போக விட்டுட்டார். என்னாச்சு? மனைவி சொல்கிறாங்க, இரண்டாவது குழந்தை பெறுவதற்கு மனைவி போயிட்ட பிறகு இந்த பெண் இவளுடைய இந்த மருத்துவரோட வாழ்க்கைக்குள்ள ரொம்ப க்ளோஸாக வந்துட்டாங்க. கடைசியில் அந்த மனைவி ரொம்ப மனம் வெறுத்து தற்கொலை செய்து கொண்டாங்க. பாருங்க, ஒரு பெண்ணுக்காக தன்னையே தன் பலத்தையே மொத்தமாக சுய மதிப்பை சுய கட்டுப்பாட்டை இழந்து ஒருவன் கொடுக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்துது. இது நடந்தது ஆந்திராவில், உண்மை சம்பவம் இது. எவ்வளோ பெரிய படிப்பு, அவருடைய மனைவியும் டென்டிஸ்ட் டாக்டரு, நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை. ஆனால் ஒரே ஒரு இருதயத்துக்குள்ளே சுய கட்டுப்பாடு இல்லாமல் இச்சையினாலே அந்த மனிதன் செய்த ஒரு தவறு, தன் பலனை மொத்தத்தையும் அந்த ஒரு புதிய பெண்மணிக்காக கொடுத்ததுனால தன்னுடைய வாழ்க்கையினுடைய கௌரவம், மதிப்பு, அந்த கல்வி, தன்னுடைய தாளந்து எல்லாத்தையும் இழந்துட்டார். இப்போது கொலை குற்றம் அப்படின்ற அளவுக்கு கேஸ் போட்டிருக்காங்க. இவரோட தூண்டுதல், இவரோட அஜாக்கிரதை, இவருடைய அசட்டைத்தனம் எல்லாமே ரொம்ப தெளிவாகவே தெரியுது இல்லையா? வாழ்க்கை இதுக்கப்புறமா எப்படி இருக்கும்? சூன்யமாக தான் இருக்கும். குறிப்பாக ராஜாக்களுக்கு சொல்லும் பொழுது ராஜாக்களிலே சிலர் என்ன பண்ணிடுறாங்க, தங்கள் ஐஸ்வர்யத்தை, செல்வத்தை, தங்களுடைய ஒரு வசதி வாய்ப்புகளை எல்லாம் பெண்ணிடத்திலே தன்னுடைய வாழ்வை செலவிடும்படியான அந்த இன்பத்தை நோக்கியே போயிடுவாங்க. அதுக்காக எதை இழந்தாலும் அவங்களுக்கு அது கண் தெரியாது, நாட்டே இழந்துருவாங்க ஒரு கட்டத்தில். அதனால தான் அந்த தாய் சொல்கிறாங்க, ராஜாவா நீ இருக்கிறப்பா, அதனால் ஸ்திரீகளுக்கு உன் பலனை கொடுக்கிற விஷயத்தில் கவனமாயிரு, செய்யாத அந்த மாதிரி ராஜாக்களை கெடுக்கும் காரியத்துக்கு உன் வழிகளை போக விட்டுறாத. ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை நீங்கள் படித்து பார்த்துக்கங்க. ஆனால் ஆரம்பத்தில் மாத்திரம் நான் படிக்கிறேன். ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜாதியரான அநேக ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாயிருந்தான். அவனுக்கு பிரபுக்கள் குலமான எழுநூறு மனையாட்டிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். பார்த்தீங்களா, விக்கிரக கோயில்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டார். அதாவது தேவாலயத்தை கட்டுவதற்கு தாவீதை விட்டுட்டு சாலமோனுக்கு வாய்ப்பு கொடுத்த தேவன் பின்னாளிலே ஸ்திரீகளுக்கு தன் பலனை கொடுக்க ஒப்பு கொடுத்த இந்த சாலமோன் அந்த ஸ்திரீகள் அந்நிய ஸ்திரீகள் நிமித்தமாக விக்கிரக கோயில்களை எல்லாம் கட்டி கொடுத்திருக்கிறாரு. எவ்வளவு வேதனையான ஒரு முடிவு பார்த்தீங்களா? அந்த தாய் ஏற்கனவே ஆலோசனை சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கு இந்த இந்த தலைமுறைக்கு நான் சொல்கிறதா இருந்தால், ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் ஸ்திரீகளிடத்தில் பெண்களிடத்தில் பேசாமலும் அவர்களை தொட்டு பேசாமலும், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது நல்லது. இதை நாம ரொம்ப ஆழமாக போகாமல் லேசாக எடுத்துக்கிறதா இருந்தால் உண்மையாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, வாலிப பிள்ளைகள் தொட்டு பேசாத, ஏன் அந்த பொண்ணை தொட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் ஸ்திரீகளிடத்தில் பெண் பிள்ளைகளிடத்தில் ஆண் பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் பேசாமல் இருப்பது நல்லது. வீட்டில் அம்மாட்ட பேசுங்க, அக்கா தங்கச்சிக்கிட்ட பேசுங்க. ஏன்னா அது வழியாக உங்களுக்கு சாத்தான் சோதனையை கொண்டு வருவான், நீங்கள் சிக்குவீர்கள். பிறகு அந்த இடத்துல இருந்து உங்களால் வெளியே வர முடியாத அளவுக்கு சஞ்சலத்துக்குள்ளே சிக்குவீர்கள். இரண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் தாவீது ராஜா ஸ்திரீயின் மேலே விருப்பம் வைத்ததினாலே அந்த ஸ்திரீயின் நிமித்தமாக அவளுடைய புருஷனையும் கொலை செய்து அதை மறைத்து, பாருங்க, தாவீது இதை செய்யலாமா? ஆனால் அந்த மனுஷனை மொத்த வாழ்க்கையும் பார்க்கும்போது இந்த ஒரு விஷயந்தான் கரும்புள்ளி போல எப்பொழுதும் இருக்கும். எத்தனாயிரம் வருஷமானாலும் இதை மென்ஷன் பண்ணாமல் தாவீதின் வரலாறு நம்மளால் பார்க்கவே முடியாது. அப்போது ஸ்திரீகளுக்கு உன் பெலனை கொடுக்கணும் அப்படின்னு நீ நினைக்காத, கவனமாயிரு, ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு தாய் அந்த ராஜாவுக்கு தன் மகனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இன்றைக்கு நாம் இந்த தலைமுறை பிள்ளைகள், குறிப்பாக புருஷர்கள், எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒரு பெண்ணுக்காக என்ன செய்யலாம் என்று நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. சில நேரங்களில் அவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்கள் மனநிலையில் அவர்கள் தெளிவில்லாதவர்களாக புருஷனையோ சகோதரனையோ தோழனையோ அவர்கள் பலனை உறிஞ்சுபவர்களாக கூட இருப்பாங்க. அப்போ ஞாபகம் இருக்கணும், நமக்கு எச்சரிக்கை தேவைப்படுகிறது. கர்த்தருக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தவர்களாக, அந்தந்த உறவுகளுக்கான கடமையை தேவநீதியிலே செய்பவர்களாக நாம் இருக்கணும்.
எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஸ்திரீக்காக தன்னுடைய மொத்த பலனையும் கொடுக்கறதுக்காக போயிடக்கூடாது. இதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட். இன்றைய உலகத்திலே ஒரு தனி மனிதனோட வீழ்ச்சி உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஹோட்டல், செயின் ஆஃப் ஹோட்டல்ஸ் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் அது ரொம்ப பெருமைக்குரியதாக இருந்தது. அந்த உணவு எல்லாராலும் பாராட்டப்பட்டது. ஆனால் அந்த மனிதன் ஒரு பெண் நிமித்தமாக மொத்த சாம்ராஜ்யமும் வீழ்ச்சி அடைந்ததாக பார்க்குறோம். இன்றைக்கு அதனுடைய மிச்ச மீதி மட்டும்தான் இருக்குது. கண்ணெதிர்க்க அவைகள் அழிந்து கொண்டே போகிறத பார்க்குறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் சாப்பிட்றதுனாலே ஒரு காலகட்டத்தில் பெருமையாக இருந்தது. நாங்கள் டிஃபன் பண்ணேன் அப்படின்னாலே பெருமையாக இருக்கும். அப்போது ஒரு தனி மனிதனோட, ஒரு சாம்ராஜ்யத்தோட, ஒரு தொழில் வியாபாரத்தோட காலகாலமாக கட்டி வைத்த எல்லாத்தையுமே அவர்கள் இழந்துடுறாங்களே. ஒரு குடும்பம், அதே போல ஒரு சபை, தேவனுடைய ஊழியம் செய்கிற ஒரு மனிதன் ஸ்திரீக்காக தன் பலனை தேவனை விட்டுட்டு, தேவ நீதியை விட்டுட்டு கொடுக்க போகும் பொழுது அங்கே சோதனையிலும் கண்ணியிலும் சிக்க வேண்டி வரும். அப்போ அந்த தாய் அந்த ராஜாவாகிய, ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறாரு, தேசத்தை வழிநடத்தும் பொறுப்பில் இருக்கிறாரு. அப்போ அவருக்கு இந்த ஆலோசனையை கொடுக்குறாங்க பாருங்க அந்த அம்மா. இது நம்ம வாழ்க்கையில் இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம், இதை நாம் எப்படி எடுத்துக்கணும், அவரவர்கள் வயதுக்கேற்றாற் போல சிந்திங்க. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. இதோ மிகப்பெரிய ஒரு ஆலோசனையாகவும் எச்சரிக்கையாகவும் இக்காலத்திலே சிறு வயது முதலே ஆண் பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு, இதோ புருஷர்களுக்கு எல்லாருக்கும் தேவையானது ஆலோசனையாக இருக்கிறதப்பா. இதோ நாங்கள் இதை கவனிக்கிறோம். இதன் மூலம் எங்களோடு நீர் உணர்த்துகிறதை நாங்கள் கவனிக்கிறோம். உமக்கு பிரியமாய் நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.